ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, டாடா டாடா எனக்கு வந்து இந்த பொம்மை வந்து கண்டிப்பாக வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா குட்டி இருந்துட்டு ரொம்பவே வந்து அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க விஜய் கிட்ட. எதுக்காக உனக்கு இந்த பொம்மை வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்டுட்ருக்காரு. இல்லை இது ரெண்டும் பாருங்கள், நான் வந்து இது வந்து ஒன்று வந்து நீங்கள் ஒன்று வந்து மல்லியம்மான்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு போய் வந்து வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் விடு, எதுக்காக வந்து அந்த இடத்துல கலசம் பூஜை நடக்கும்போது நீ வந்து எதுக்காக வந்து இங்கே வந்து வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்குறாரு. அதுக்கு இருந்துட்டு இல்லை டாடா எனக்கு வந்து அந்த இடத்துல வந்து ரொம்பவே வந்து புகை மூட்டமாக இருந்தது, அந்த அக்னி குண்டம் வந்து ஏற்றும் போது அதனால் வந்து எனக்கு புகை மூட்டமாக இருந்தது, அதனால தான் வந்து நான் வந்து வரல, இல்லைனா வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து அங்கே வந்து இருந்திருப்பேன், என்னால் தாங்க முடியல, அதனால தான் நான் வெளியே வந்து காத்தோட்டமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு ஒரு பிளானை வந்து போட்டுட்டாங்க. இவ வந்து எப்படி பண்ணாலுமே வந்து இவளுக்கு தான் வந்து ஸ்கோர் ஆகுது, ஆனால் இவளை வந்து எப்படியாச்சும் வந்து முடிச்சு கட்டணுமே, இந்த ஊர்லேயே வந்து இவளை வந்து சமாதி பண்ணிட்டு வந்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதாவும் வந்து நினைக்கிறாங்க. என்னடா பண்ணுறது அதுக்கு வழி அப்படின்னு சொல்லிட்டு வந்து தேடும்போது தான் வந்து வராங்க. யார் வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊரில் இருக்கிற வந்து ரவுடிங்க வந்து வந்துடுறாங்க. அது யார் மூலிமா வந்து வராங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நாட்டாமா மூலிமா. நாட்டாமா மூலிமா எதுக்கு வந்து மல்லியை வந்து தீர்த்து கட்டுறதுக்காக வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டாமைக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபா வந்து டொனேஷனாக வந்து ஏற்கனவே வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சென்னையில் இருக்கும்போதே வந்து கொடுத்தாங்க. மறுபடியும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் ஒரு ஆளை வந்து தீர்த்து கட்டணும், அந்த ஆளை வந்து தீர்த்து கட்டுறதுக்காக வந்து இவ்வளோ பணம் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறேன், அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அந்த ஆளை வந்து முடிச்சு விட்டு தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்தாங்க 1 லட்ச ரூபா அட்வான்ஸு, யாரை வந்து முடிச்சு கட்டணும்னு சொல்லவே இல்லையே மேடம், நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து சொல்லுங்க, நான் வந்து நம்ம ஊர் ஆளுங்களை வச்சு நான் வந்து முடிச்சு கட்டிடுறேன், நம்ம ஊர் ஆளுங்களை பற்றி உங்களுக்கு வந்து தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நாட்டாமை வந்து சொல்கிறாரு. சரி ஓகே, நான் வந்து சொல்கிற ஆள் வந்து யாருமே இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து, நமக்கு தெரிஞ்சவங்களா, யார் அப்படியாப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நாட்டாமை வந்து ஷாக்காக வந்து பார்க்குறாரு. என்னடா இதில் வந்து ஷாக் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, யாரை வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை, நம்ம மல்லியை தான் வந்து சொல்ல போகிறாங்க. மல்லியா? யார் உங்கள் தம்பி பொண்டாட்டியா? உங்கள் தம்பி பொண்டாட்டி வந்து என்னங்க பண்ணாங்க? அந்த புள்ள பாவம் ஏதோ வந்து செவனேன்னு வந்து இருக்குது, அதை வந்து நீங்கள் வந்து எதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து சொல்கிறீங்க, கொல்லணும்னு சொல்லிட்டு வந்து முயற்சி எடுக்கிறீங்க, பாவம் அந்த புள்ள தான் வந்து எல்லாத்தையுமே வந்து ஓடி ஓடி வந்து பார்த்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நாட்டாமை வந்து சொல்கிறாரு. சரி ஓகே, நீங்கள் பண்ண முடியும்னா சொல்லுங்கள், முடியலன்னா வந்து சைலண்ட்டாக இருங்க, அது பாவம் இது பாவம் அப்படின்னலாம் வந்து நீங்கள் வந்து சொல்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து அட்வைஸ் பண்ணாதீங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இல்லை மேடம், கண்டிப்பாக வந்து என்னால் வந்து அந்த காரியத்தை வந்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. உடனே இந்த நாட்டாமையை நம்மனதும் வந்து வேஸ்ட்டாக போச்சு, இவனுக்கு வந்து வாரி வாரி கொடுத்ததும் வந்து வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம யார் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து நினைக்கிறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து சிறப்பாக வந்து ஏதோ கலசத்தை வந்து எடுத்து வச்சுட்டு கலசத்தை அதுக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணிட்டாங்க. நம்ம விஜயும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லியும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து இந்த கோயிலை வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரலாற்றுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா இருந்திருப்பார். இப்போ வந்து அந்த சங்கதியை முடிஞ்சதும் இந்த சங்கதியை வந்து எடுத்து பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் இந்த கோயில் வந்து சிறப்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிரூபிக்கிறோம். அதே மாதிரி நம்ம வள்ளியோட வாழ்க்கையும் வந்து மேலும் மேலும் வந்து சிறப்பாக வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் வந்து நினைக்கலாம். ஏன்னா வந்து மல்லிக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்க போகுது. அந்த பொம்மையினால் வந்து வெண்பா எடுத்துகிட்டு அந்த பொம்மையினால் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்க போகுது. ஏன்னா அது வந்து செப்பரேட் செப்பரேட்டாக வந்து வச்சுருந்தாங்க. இருந்தாலுமே வந்து எப்படியோ ஒரு விதத்தில் வந்து அது வந்து திரும்ப வந்து மல்லி கண்ணுக்கு வந்து ஒன்றா வந்து தெரியும் போது கண்டிப்பாக வந்து மல்லியோட தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் எல்லாமே வந்து ஓகே, நம்ம வந்து நம்ம புருஷன் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளை விட்டு போக மாட்டார், ஏதோ ஒன்று வந்து இந்த கோயிலுக்கு வந்த அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு நல்லது, ஒரு நம்பிக்கையே, ஒரு மூட நம்பிக்கை, ஏதோ ஒன்று வந்து நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்பிட்டு இருக்காங்க. அந்த நல்லது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சொல்லிடுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.